வணக்கம் வணக்கம் வணக்கம். தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லிசை பாட வில்லினில் பாட வரம் தந்தருள்வாய் கலை மகளே, வரம் தந்தருள்வாய் கலை மகளே. தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லிசை பாட வில்லினில் பாட வரம் தந்தருள்வாய் கலை மகளே.
ஆமா, தந்தருள்வாய் கலை மகளே.
வில்லிசையில் சொற்பிழை பொருட்பிழை இருப்பின் அதனை பொறுத்தருள்க.
பொறுத்தருள்க. கலைமகளுக்கு வணக்கம் சொல்லியாச்சு. வந்திருக்கிறவங்களுக்கு ஒரு வணக்கத்தை சொல்லுங்க.
சொன்னா போச்சு. சபையில் உள்ள பெரியோரே, தாய்மாரே, தந்தைமாரே,
தாய்மாரே, தந்தைமாரே,
அக்காமாரே, அண்ணாமாரே,
அக்காமாரே, அண்ணாமாரே,
தம்பிமாரே, தங்கச்சிமாரே,
தம்பிமாரே, தங்கச்சிமாரே,
எமது அழைப்பை ஏற்று வந்திருக்கும் சிறப்பு விருந்தினரே, நிர்வாகிகளே, ஆசிரியர்களே மற்றும் மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம் வணக்கம் வணக்கமுங்க. வணக்கம் பல முறை சொன்னோம் சபையினர் முன்னே கலைமகள் கண்ணே. வணக்கம் சிறப்புரை சொன்னோம் சபையினர் முன்னே தமிழ் மகள் கண்ணே. நல்ல பண்பாடு மறவாத தமிழை நாமும் இந்நாட்டில் வளர்க்கவே வந்தோம். வணக்கம் பலமுறை சொன்னோம் சபையினர் முன்னே கலைமகள் கண்ணே.
வணக்கம் எல்லாம் சொன்னீங்க நல்லா அண்ணே. எதுக்கு எல்லாரையும் அழைச்சீங்க? அதுல என்னென்ன சுணக்கம்?
அவசரப்படாடா தம்பி, அதை சொல்லத்தானே அண்ணன் வந்திருக்க. தம்பிமாரே,
ஆமா,
நாம ஏன் இங்கே வந்திருக்கிறோம் தெரியுமா?
இல்லையே.
அட ஒரு பேச்சு கண்டாலும் ஆமான்னு சொல்லுங்களேன்.
ஆமா.
அதாகப்பட்டது என்னவென்றால், வெஸ்போல் அன்னை கலைக்கூடத்தின் 5ஆம் ஆண்டு வருடை நிறைவை சிறப்பிக்க வந்திருக்கிறோம். அது உருவான வரலாறு சொல்ல வந்திருக்கிறோம்.
ஓமண்ணே, வரலாறு முக்கியம் அண்ணே, வரலாறு முக்கியம்.
அட ஓமடா தம்பி, வரலாறு முக்கியம். ஆக 2019ஆம் ஆண்டு மாசி மாதம் தொடங்கியது வெஸ்போலிலும் ஒரு அன்னை தமிழ் கலைக்கூடம்.
அது சரி, எப்படி அண்ணே சட்டு புட்டுன்னு கலைக்கூடத்தை தொடங்கினாங்க?
சட்டு புட்டுன்னு தொடங்கினதே சாப்பிட தானே அண்ணன்.
சாப்பிட்றத சொல்லி நமக்கு நாம ஆப்பு வைக்க வேண்டாம்.
சரி சரி, நமக்கு நாமே ஆப்பு வைக்கிறத விட்டுட்டு நாம ஆரம்பிச்ச வரலாறுக்கு வருவோம். ஆலோசனை தந்தாரு, ஆலோசனை தந்தாரு, நம்மண்ணே கோபாலண்ணே தந்தாரையா தந்தாரு. கலைக்கூடத்தை ஆரம்பிச்சோமே வெஸ்போலில நன்னாளில், அன்னை கலைக்கூடத்தை ஆரம்பிச்சோமே வெஸ்போலில நன்னாளில்.
கோபாலண்ண போயிட்டாரு போல.
போயிட்டாரு, போயிட்டாரு.
வச்சாரு ஒரு ஆப்பு, எங்கட சனிக்கிழமைக்கு ஒரு ஆப்பு.
தாசன் தம்பிக்கு அவ்வளோ வருத்தமே என்ன?
காலையில் எழுந்து, காலையில் எழுந்து, சனிக்கிழமை காலையில் எழுந்து கடமையை முடித்து,
காலையில் எழுந்து, காலையில் எழுந்து,
கடமையை முடித்து,
காலை கடமையை முடித்து பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு கூட்டிக்கிட்டு வாரத்துக்குள்ள போதும் போதும் ஆயிடுச்சு. அதுதானே தம்பி?
அதேதான் அண்ணே, அதேதான். சரி அண்ணே, தமிழை எப்படி அண்ணே வளர்க்கலாம்?
கேட்டீங்க பாரு, நல்ல கேள்வி. அண்ணன் இப்ப பாட்டிலே சொல்றோம் பாருங்க. தாங்கிட தத்தரிகிட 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 தக்கத்தம்பி தக்கச்சொன்னு தா. அட வீட்டில வீட்டில தமிழில பேச வேணும், அதை தெரிஞ்சுதான் புரிஞ்சுதான் பல மொழி பேச வேணும். தமிழ் பேச்சு இல்லா வேணும், ஒரு தாயும் இல்லா வேணும். தத்தி தருகிட தருகிட ததுங்கினத்தோம். அட வீட்டில வீட்டில தமிழில பேச வேணும், அதை புரிஞ்சுதான் தெரிஞ்சுதான் பல மொழி பேச வேணும். அட வீட்டில வீட்டில தமிழில பேச வேணும்.
தம்பி தாசன் கேட்டுச்சா? வீட்டுல வீட்டுல தமிழ் பேச வேணுமா?
ஏனென்றா நாங்க தமிழ்.
அண்ணா, நீங்க போட்ட தாங்கடா கிட தரிகிட பிறகுதான் ஒன்று புரிஞ்சுது.
என்ன புரியுது தம்பி?
நாங்க தமிழை நாங்க தாங்கு தாங்குன்னு தாங்க வேணுமெண்டு.
தம்பி, நீங்க தாங்கினது போதும்.
அண்ணே, நம்ம அன்னை கலைக்கூடத்துல தமிழை எப்படி அண்ணே வளர்க்குறாங்க?
முதலில் வகுப்புக்கு புள்ளைகளை கூட்டிக் கொண்டு வர வேணும்.
ஆமா,
மிச்சத்தை ஆசிரியர்கள் எல்லாம் பார்த்துக்குவாங்களா அண்ணா?
கச்சிதமா கேள்வி மட்டும் கேட்டுட்டீங்களே தம்பி.
வீட்டு பாடத்தை நாம தானே சொல்லி கொடுக்கணும் இல்லையாங்க அண்ணன்?
சரியா சொன்னீங்க தம்பி.
காஹூத்தில் படிக்கிறோம்னு சொல்றாங்க,
தமிழோடு விளையாடுன்றாங்க.
தமிழை விளையாட்டு எடுக்கப்படாது இல்லையா அண்ணே?
இல்லை தம்பி, விளையாட்டுடன் தமிழை வளர்க்க வேணும் இக்காலத்தில். படிபடின்னு படிச்சதெல்லாம் அந்நாளில், இப்ப விளையாடித்தான் படிக்கிறாங்க இந்நாளில். எப்பவுமே தமிழ் நம்ம கண் போல, அத மங்கிடாம காத்திடுவோம் அன்னை போல. எங்க அன்னையிடம் சங்கீதம் நடன நாட்டியமும் இருக்கு, அது ரெண்டு மட்டுமில்ல இப்ப சிலம்பம் வந்தாச்சில்ல. ஆனா ஆவனா அதையும் தாண்டி இருக்கனா, ஆனா ஆவனா அதையும் தாண்டி இருக்கனா.
அதையும் தாண்டி இருக்கண்ணா, அதையும் தாண்டி இருக்கு.
படி படின்னு படிச்சதெல்லாம் அந்நாளில், இப்ப விளையாடித்தான் படிக்கிறாங்க இந்நாளில். தமிழ் மட்டுமல்ல, தமிழ் பல கலைகளையும் நாம நம்ம பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கிறோம் தெரியுமா தம்பிமாரே?
ஆமா,
ஆமா, அதான் பாட்டில் நல்லா சொல்லிட்டீங்களே அண்ணே.
விளையாட்டுடன் படிக்கிறத பற்றி நல்லா நல்லா தானே சொன்னீங்கண்ணே.
தமிழ் காலத்திற்கேற்ப தன்னை புதுப்பிப்பதால் தான் பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளை தாண்டியும் இன்னும் வாழ்கிறது.
அடுத்த சந்ததிக்கு தமிழை இப்படி இலகுவான முறையில் கொண்டு செல்லுவோம். அதானே அண்ணே?
அதேதான் தம்பிமாரே, ஈழத்தில் மட்டுமல்ல இங்கும் தமிழை நாம் அடுத்த சந்ததிக்கு கடத்த வேண்டிய பொறுப்பு இருக்கு. அதை அன்னை பூபதி சிறப்பாக செய்கிறது.
அத நம்மளோட வெஸ்ட்பள்ளியில் அதுவும் இந்த ஒரு சின்ன வளாகத்தில் தமிழ், சங்கீதம், நடனம், சிலம்பாட்டம் எல்லாம் இருக்கிறதா எங்களுக்கு பெருமையாக தானே இருக்குது.
ஓமடா தம்பி, சரியா சொன்னேன். அது மட்டுமல்ல, விளையாட்டு போட்டிகளிலும் எமது வளாகம் மற்ற வளாகங்களுடன் இணைந்து செயற்படுகிறது தெரியுமா?
ஆமா தெரியுமே.
ஆமா தெரியுமே அண்ணா. ஒற்றுமையா திரம்மன் அஸ்கரோபாரம் மற்றும் மற்ற வளாகங்களோட உடனே இணைந்து நாம் விளையாட்டு போட்டிகளை கலந்து கொள்றதால நம்மளோட பிள்ளைகளும் ஒரு விளையாட்டு திறனில் அவையிலும் வளர்க்கிறோம் தானே அண்ணன்.
உண்மைதான் தம்பி, எல்லா புகழும் அன்னைக்கே சேரும்.
சரி அண்ணே, இப்படி பேசிக்கொண்டிருந்தா அடுத்த சனி வந்துடும் போல. அடிச்சு காட்டுங்க ஒரு நன்றியை.
என்னது அடிச்சா?
என்னது அடிச்சா?
இல்ல பாட்டா படிச்சு படிச்சு காட்டுங்க.
பாட்டா படிச்சு காட்டிடுவோம். அழைப்பை ஏற்று வந்தவர்க்கு
நன்றி ஐயா.
அமைதியை கேட்டவர்க்கு
நன்றி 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 ஐயா.
வாழ்கவென வாழ்த்தியவர்க்கும்
நன்றி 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 ஐயா.
வில்லிசாயை ரசித்தவர்க்கும்
நன்றி நன்றி
நிகழ்ச்சிகளை தந்தவர்க்கும்
நன்றி, நன்றி, நன்றியா.
உணவு சமைத்து தந்தவர்க்கும்
நன்றி, நன்றி, நன்றியா.
எல்லோருக்கும் நன்றியா.
நன்றி, நன்றி, நன்றியா.
இவ்வளவு நேரமும் அமைதியாகவும் பொறுமையாகவும் எங்களுடைய 5 வருட நிறைவை வில்லிசையில் கேட்டு மகிழ்ந்த உங்கள் அனைவருக்கும் எங்களது சிறப்பான நன்றிகள்.
நன்றி, நன்றி, நன்றியா.
நன்றி, நன்றி, நன்றியா. நன்றி, நன்றி, நன்றியா. நன்றி, நன்றி, நன்றி.